Daily crimes. மொதல் crime எங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து பிஜாப்பூர்னு ஏதோ ஒரு சிட்டி ஏதோ இருக்குது. அங்கே வந்து சாலை கட்டுமான பணி வந்து நடந்துட்டு இருக்கு போல், அதில் ஏதோ ஊழல் நடந்திருக்கு போல். ஸோ இதை பற்றி அனலைஸ் பண்ணி நியூஸ் சேனலில், ஏதாவது என்டிடிவி நியூஸ் சேனலில் இதை பற்றி இன்ஃபர்மேஷன் சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்ட் டைம் ஜேர்னலிஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்க முகேஷுங்கிறவர். இந்த இன்ஃபர்மேஷனை இவர் சொன்னனால இந்த மாதிரி வந்து பிஜாப்பூர் கட்டுமானத்து சாலை கட்டுமானத்தில் ஊழல் நடக்குது அப்படின்னு சொன்னதுனால அங்கே பொதுப்பணித்துறை வந்து இந்த ஊழலை என்னங்கிறத விசாரிக்கிறதுக்காக ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. இதனால் கோபம் அடைஞ்சவங்க யாருன்னா அந்த சாலை கட்டுமான பணிக்கு வந்து டெண்டர் எடுத்திருப்பாங்கல்ல அந்த ஒப்பந்தக்காரர் சுரேஷ் சந்திரகர் அப்படிங்கிறவர் வந்து மிரட்டல் விட்டுருக்கிறார். இது எல்லாமே வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி போன மாதம் வந்து நடந்திருக்கு. பட் கரெக்டாக இந்த இந்த நியூ இயர் அன்னைக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து நம்மளுடைய முகேஷ் வந்து காணாமல் போயிருக்கிறார். அவரை தேடிட்டே இருந்தால் இப்போ இந்த டெண்டர் எடுத்திருக்காரு ஒப்பந்தக்காரர் சுரேஷ், அவருடைய வீட்டுடைய அந்த டெ செப்டிக் டேங்க் கழிவு இது அதுக்குள்ளே நேற்று வந்து இந்த முகேஷ் அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பிணமாக இருந்திருக்கிறாரு. இப்போ அந்த சுரேஷுங்கிறவர் அந்த ஒப்பந்தக்காரர் வந்து எஸ்கேப் ஆயிட்டார். பட் அவருக்கு இந்த கொலையில் உடந்தையாக இருந்த அவருடைய ரிலேட்டிவ்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரித்தேஷ் அண்ட் தினேஷ் அண்ட் இந்த கட்டுமான பணிக்கு வந்து மேற்பார்வையாளராக இருந்திருப்பார்ல மகேந்திரன் யார் ஒருத்தர், இவங்க மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சுரேஷை தேடிட்டு இருக்கிறாங்க காவல்துறையினர். பார்த்தீங்களா, இந்த உலகத்துக்கு வந்து நீங்கள் உண்மையை உறக்க சொன்னால் குற்றங்களை வெளியில் நீங்கள் கொண்டு வந்தால் உங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது. அண்டு பாருங்கள், அது அவருடைய லைஃபே எண்ட் பண்ணியிருக்குன்னு பார்க்குறப்ப இது ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. விழுப்புரம் அருகே உள்ள விக்கிரவண்டி, இந்த விக்கிரவண்டினாவே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு இப்போ தமிழ்நாட்டில் ரீசெண்ட் டைமில். Because of நம்மளுடைய தவெக தலைவர் விஜய் அவர்களால் அவங்க அங்கே மாநாடு போட்டாங்க, முதல் மாநாடு. பட் இது டிஃப்ரெண்ட் நியூஸ் என்னென்னா அந்த விக்கிரவண்டியில் வந்து நிறைய கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கும். இதில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு நான்கு வயது உள்ள சிறுமி, அவங்க பேர் வந்து லியோ லட்சுமி அந்த சிறுமி பேர். அவங்க வந்து விளையாடும் போது வந்து ஒரு இந்த செப்டிக் டேங்க் எதுவும் ஓப்பனாக இருந்துச்சான்னு தெரில, ஒரு அந்த கழிவு தொட்டிக்குள்ளே விழுந்து இறந்து போயிட்டாங்க துரதிருஷ்டவசமாக. பட் இதனால் வந்து உடனே மக்கள் எல்லாரும் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அந்த குடும்பத்தினர் எல்லாருமே வந்து எப்படி நீங்கள் ஈஸியாக இப்படிலாம் விட்டீங்க, ஒரு சேஃபாக வச்சுருக்க மாட்டீங்களா, குழந்தைங்களுக்கு சேஃபே இங்கே இல்லையா அப்படி இப்படின்னு. இதனால் காவல்துறையினர் அங்கே வந்து அந்த ஸ்கூலுடைய தாளாளர் எமில்டா அண்ட் அவங்களுடைய முதல்வர் டொமினிக் மேரி அண்ட் அங்கே இருந்த ஒரு ஆசிரியை ஏஞ்சல், இவங்க மூணு பேரையும் வந்து சிறைப்பிடிச்சு கூப்பிட்டு போயிருக்காங்க. பட் அந்த டொமினிக் மேரி முதல்வருக்கும் அண்டு தாளாளர் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாதனால அவங்கள அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டுருக்கு. பட் அந்த ஆசிரியை ஏஞ்சலை மட்டும் சிறைப்பிடிச்சு இப்போ வச்சிட்ருக்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்ப துரதிருஷ்ட ச சம்பவங்க. ஆக்சுவலி வந்து அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸ் என்னெல்லாம் கனவு வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சென்னை பெரம்பூர் ரயில்வே நிலையத்துக்கிட்ட வந்து எல்லோரும் ரயில் இறங்கி வீட்டை நோக்கி நைட்டு நம்ம கிராஸ் பண்ணி இப்படி போயிட்டுருப்போம்ல, ரெண்டு சைடும் இப்படி போயிட்டுருப்பாங்க. அப்போ வந்து அங்கே நிறைய இப்போ புதர்கள் இருக்கும், நிறைய செடி கொடி இந்த புதர்கள்லாம் இருக்கும். அங்கே நாய்கள்லாம் வேறு ஓடிட்டு அங்கங்கே இருக்கும், கத்திட்டு இருக்கும். அந்த இடத்துல இந்த பீப்புளெலாம் கிராஸ் பண்ணுறப்போ ஒரு பச்சிளம் குழந்தை வந்து அழுகிற சத்தம் கேட்டிருக்கு. உடனே அங்கேருந்து ஆட்டோக்காரங்க அங்கேருந்து கிராஸ் பண்ணுற பீப்புளெலாம் ஓடி போய் பார்த்தா ஒரு பையக்குள்ளே ஒரு பால் புட்டியும் வச்சு ஒரு மூணு மாத பெண் குழந்தை வந்து யாரோ தூக்கி போட்டு போயிருக்கிறாங்க. மனசாட்சியே இல்லாமல் அப்படி என்ன கல் நெஞ்சம் நமக்கு தெரியல. உடனே அங்கே பக்கத்தில் இருந்த காவல்துறையினருக்கு அதை சொன்ன பிறகு அவங்க வந்து குழந்தைகள் ம உதவி மையம் இருக்குங்கள அவங்களுக்கு சொல்லி அங்கே வந்து பீப்புள் உடனே அந்த அந்த பேபியை வந்து இன்ஃபேண்ட்டை தூக்கிட்டு போயிட்டு அவங்க செக் பண்ண பார்த்ததில் அவங்க அந்த குழந்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்களாம். ரொம்ப நல்ல விஷயம். ஹோப்ஃபுல்லி அந்த குழந்தை வந்து நல்லபடியாக வளரும்னு நம்ம நம்புகிறோம். பட் யார் இதை தூக்கி போட்டாங்க? ஒரு வேளை வந்து கள்ளக்காதல்னால இதை தூக்கி போட்டாங்களா, இல்லாட்டி வந்து இது பெண் குழந்தைய வளர்க்க முடியாதுங்கிறனால தூக்கி போட்டாங்களா, இல்லாட்டி யாரும் இந்த குழந்தைய கடத்திட்டு வந்துட்டு கரெக்டாக போய் சேர்க்க முடியாது அதனால் தூக்கி போட்டு போயிட்டாங்களா அப்படின்னு வந்து போலீஸு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஹோப்ஃபுல்லி அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பேரண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். கோயம்புத்தூர் மாநகரத்தில் காலாப்பட்டி அப்படின்னு காலாப்பட்டியா காலாப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே நியர்பை வந்து நிறைய காலேஜஸ் இருக்குது. அந்த காலேஜில் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிகாம் படிச்சுட்டு இருக்கிற தேர்ட் இயர் பையன், அந்த பையன் அவன் திருப்பூரை சார்ந்தவன். அவனுக்கு நேற்று வேறு பிறந்த நாள் போல, அதுக்காக அவன் இந்த காலேஜிலேருந்து அங்கே வீட்டுக்கு போயிருக்கான். வீட்டுக்கு போனவன் வந்து ஒரு சூசைட் வீடியோ மாதிரி சூசைட் நோட் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு ஹேங்கிங் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான். என்னப்பா ஏது அப்படி இப்படின்னு பார்த்து அந்த அவன் வாக்குமூலம் ஒன்று கொடுத்துருப்பான்ல, அந்த வீடியோ என்ன ஏதுன்னு பார்த்தா அவனுக்கும் அவங்க கல்லூரியில் படிக்கிற மற்ற மாணவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து இவனை மிரட்டியிருக்காங்க போல இருக்குது. அது இவனுக்கு மன உளைச்சலை கொடுத்துருக்கு போல இருக்குது. சரி இது என்ன, அதனால தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு முடியலை, நான் அதனால் நான் இதை சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் இறந்து போயிருக்கான். இது ரிலேட்டடாக போய் அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த காலேஜில் விசாரித்தா ஆல்ரெடி இந்த விஷயம் முதல்வருக்கு தெரிய வந்து அந்த பையனை மிரட்டின அந்த மூணு பேரை வந்து ஆல்ரெடி சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது பாருங்கள், இதை இந்த இதை பார்க்கும் இந்த நியூஸை பார்க்கும்போது இவங்க ஜென்ரலாக பாருங்களேன். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்துச்சுன்னொன்னே அது ஒரு கவர்மெண்ட் இதுனால உடனே அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம்னு போட்டு எவ்வளோ அரசியல் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் அதே மாதிரி ஒரு மாணவன் தானே, ஒரு பையன்கிறனால யாருமே பெருசாக இதை வந்து எடுக்க ரிஸ்க் எடுக்காமல் இருக்காங்க. இதுவும் ஒரு crime தான். ஒரு மூணு பசங்க சேர்ந்து ரேகிங் ரேகிங்கிறது வந்து எல்லா காலேஜ்லேயும் ஈஸியாக நடந்துகிட்ருக்கு. எப்படி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த பாலியல் பலாத்காரம் அந்த இது துன்புறுத்தல் வந்து ஒரு பெண்ணுக்கு நடைபெற்றுச்சோ அதுக்கு ஈக்குவலான crime தான் இங்கே வர இந்த சின்ன பசங்களை வந்து அந்த சீனியர் பீப்புள் வந்து ரேகிங் பண்ணி அவங்களை கொடுமைப்படுத்துறது. இதெல்லாம் அவங்க வந்து தடை பண்ணணும். அண்ட் ஆல்சோ வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பேரை மட்டும் கவர்மெண்ட் இதுன்னு சொன்னாங்களே, இது வந்து அந்த காளப்பட்டி பக்கத்தில், கோயம்புத்தூர் காளப்பட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் கல்லூரின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதனுடைய பேரே சொல்ல மாட்றாங்க.
அந்த இடத்துல வந்து பல கல்லூரிகள் இருக்குது. அந்த இடத்துல கோயம்புத்தூர் சித்ரா பக்கத்தில் இருக்கிற பிஎஸ்ஜி காலேஜ் இருக்குது. அண்ட் அந்த காளப்பட்டி ரோட்லேயே இருக்கிற இன்னொரு ஒரு arts and science college, doctor N G P arts and science college. So இந்த பிஎஸ்ஜி அல்ல இந்த காலேஜை எந்த காலேஜ்னு அதை கூட இவங்க வெளியில் வந்து சொல்ல மாட்றாங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த இப்போ இந்த போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்கீங்களே, எல்லா எதிர்கட்சி தலைவர்களும், சீமானா இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், ஈவன் ஏதோ இந்த குஷ்பு வந்து சிலம்பத்தை தூக்கிட்டு இப்படி இருந்தாங்களே சரி இவங்களா இருக்கட்டும், அங்கே சௌமியா அன்பு அன்புமணியாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பக்கம் நம்மளுடைய தவெக தலைவர் விஜயா இருக்கட்டும். அப்போ விஜய்லாம் வந்து என்ன தங்கச்சிங்களை மட்டும்தான் காப்பாற்றுவீங்களா, தம்பிங்களெல்லாம் காப்பாற்ற மாட்டீங்களா? வாங்க இதுக்கும் வந்து போராட்டம் நடத்துங்க. க்ரைமுங்கிறது வந்து இதுவும் crime தான், இதுக்காகவும் எல்லாரும் போராடணும். அந்த இடத்துல ரேகிங் இல்லாமல் தடுக்கணும். அந்த பசங்களுக்கு உடனே தண்டனையை கொடுங்க. அவனுக்கு என்னெல்லாம் பண்ணானு, அவனை அடித்து அவனை கொடுமைப்படுத்தி அவனை எதுவும் என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை வீடியோ எடுத்து வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அவனுக்கு அவ்வளோ பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டு இறக்குற அளவுக்கு போயிருக்கிறானே. இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த பெண் வந்து தைரியமாக போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு இப்போ சேஃபாக இருக்கிறாங்க. பட் இந்த பையன் இறந்தே போயிட்டானே. அப்போ டெஃபினட்டாக வந்து இதுக்காகவும் நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும்ல. எவ்வளோ பெரிய crime பாருங்கள். இந்த இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவிக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தலாக இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் நேற்று இந்த கோயம்புத்தூரில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் பிகாம் படிக்கிற தேர்ட் இயர் பையன் வந்து சூசைட் பண்ணி இறந்த இந்த ரேகிங்னால நடந்ததாக இருக்கட்டும், இப்படி இந்த கிரைம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம கீழே பார்த்தா இப்போ இந்த டெல்லியில் வந்து இந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து நோய்டா இருக்குது போல. அந்த நோய்டாவில் இருந்து அந்த டெல்லி டெல்லி யூனிவர்சிட்டி வந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் போல இருக்குது. அங்கே நோய்டாவில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு ரெக்ரூட்டர், ஐ மீன் ஹெச்ஆர், அவர் வந்து என்ன இருபத்தி நாலு வயசு என்னமோ தான் போட்டிருக்காங்க. அந்த பையன் வந்து தன்னைத்தானே வந்து ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் பர்சனாக வந்து இம்போஸ் பண்ணிக்கிட்டு அந்த வேறு மாதிரி ஒரு ஆளாக காமிச்சிக்கிட்டு அவன் வந்து இந்த என்னது இது பம்பிள் அண்ட் ஸ்னாப்சாட் இந்த மாதிரி ஆப்லலாம் பல பெண்களை வந்து வளைச்சி போட்டிருக்கான். அந்த பல பெண்கள்கிட்ட வந்து நெருக்கமாக பழகி வந்து அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய அந்த ரொம்ப இது வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்திருக்கான், நியூட் வீடியோஸ் ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்து அவங்கள வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறான். அவங்க இதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட அங்கே டெல்லி யூனிவர்சிட்டியில் இருக்கிற இரண்டாம் ஆண்டு மாணவி நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து இவனுடைய பேர், இந்த சஸ்பெக்ட், இந்த குற்றவாளி பேர் வந்து என்னென்னா துஷார் சிங் பிஷத். இவனை வந்து கைது பண்ணிட்டு கொண்டு போயிட்டு அவன் முகத்தை கூட மறைச்சி வச்சிருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அந்த டெல்லி யூனிவர்சிட்டி அந்த டெல்லிக்காரங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சி அரசியல்வாதி அளவுக்கு வந்து யோசிக்க தெரியலன்னு நினைக்கிறேன். இதே நம்ம ஊரில் இது நடந்துருந்துச்சுன்னா குற்றவாளியை பிடிச்சி நம்ம சிறைக்கு கொண்டு போகிறதுக்குள்ளேயே எதிர்கட்சிகள் எல்லாரும் அந்த குற்றவாளி எந்த கட்சிக்காரன் மொதல் பாடுறா அதை வச்சு தான்டா நம்ம இந்த இடத்துல அரசியலே பண்ணணும்னு இறங்கியிருப்பாங்க. டெல்லியில் வந்து இன்னும் இந்த துஷார் சிங் பிஷாத் வந்து எந்த கட்சியை வந்து அவர் ச சம்பந்தமாக இருக்கிறாருன்னு தெரியல. இது மட்டும் பிஜேபி கிஜேபி இருந்துச்சுன்னா நம்ம அண்ணாமலையை நம்ம என்ன தான் பண்ணது, திரும்ப சாட்டை எடுறா அடிச்சுக்கடா அப்படின்னு தான் சொல்லணும் போல். பாருங்கள், இதுக்கெல்லாம் ச நான் ஸ்டாப்பாக கிரைம்ஸ் நடந்துட்டு எல்லாம் என்ன தான் பண்ணுறது. போக போக வருடங்கள் போக போக நியூ ஜென்ரேஷன் வர வர crime ரேட் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ கடினமான சட்டங்கள் கொண்டு வந்தால் தான் இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்கணும், ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். அதை கொண்டு வந்தால் தான் இந்த குற்றங்களெல்லாம் நம்ம தடுக்க முடியும்.